நம்ம இன்னைக்கு தேள் பூரானெல்லாம் உடைக்கிற ஒரு சிறப்பான கோயில் ஐயா கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயிலை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியிலேருந்து நம்பியூர் போகிற வழியில் காவலிபாளையம் தாண்டி இருக்குங்க. சித்திரை மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து புளியம்பட்டியிலேருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுது. இந்த கோயிலில் அப்படி என்னெல்லாம் விசேஷம்னு நம்ம இங்கே இருக்கிறவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தேள், பூரானு, பாம்பு, பாச்சக்குண்டு, நட்சத்திரம் அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம கண்ணுக்கு எதுவும் தட்டுப்படாத இருக்கிறக்கோசரம் அதை வாங்கி சாமி கும்பிட்டு உடைக்கிறது, அவ்வளோதான்.
இது எத்தனை நாளைக்கு ஒரு நாள் இந்த கோயில்?
வருஷத்துக்கு ஒரு டைம்.
சித்திரை மாசம்.
சித்திரை மாதம் மட்டும் 4-5 வாரம் சாமி கும்பிடுவோம்.
இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க?
இது ஃபர்ஸ்ட் வருஷம்.
இந்த கோயில் என்ன விசேஷம்?
தேள் பூரா பாம்பு பல்லி எல்லாம் வராதாம்மா. பூரானாலும் உடைக்கணும்.
அப்ப என்ன பண்ணோம்?
அதை அந்த வச்சிருப்பாங்க, அது வாங்கி கொண்டு போய் உடைச்சா பூரா தேர் வராதாம்மா வீட்டுக்கு.
பாருங்க, களிமண்ணில் பாம்பு, பல்லி, தேள், பூரான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதை வந்து நம்ம சாமிக்கு வாங்கிட்டு போய் அங்கே போய் இதை வந்து உடைக்கணும். இப்போ இங்கேயே விற்றுட்ருக்குறாங்க. நம்ம இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா.
வாங்கிட்டோம்.
லைன் இங்க இருக்கு. அந்த உருண்டையா இருக்குல்ல, அது என்னது?
அது பாம்பு.
இது இல்ல, நண்டுவாவளி.
குடி கையில போயிடு.
தேள்.
தேள் நண்டுவாவளி.
கீழே போட்டுறதா.
இது என்னது?
பூரானா இருக்கும்டா.
This is பூரான்.
உருண்டா இருக்குல்ல அது. லைன் போயிடுச்சு போங்க.
வண்டா இருக்கும். அவ்வளோதான்.
இது என்னன்னு தெரியல.
கொக்கா.
அப்ப இதுவும் ஏதோ ஒண்ணு இருக்கு.
அதான் உருண்டையா இருக்கு, என்னன்னு தெரியல.
வந்தா.
இது சித்திரை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் நாங்கள். அதனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் 9 மணிக்கே வந்துட்டோம். ஆனால் 9 மணிக்குமே க்யூ வந்து ரொம்ப தூரத்தில் நிற்குது. எப்படியும் போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் நமக்கு வந்து அரை மணி நேரம் போகிறது தெரியாது. ஏன்னா சுற்றியும் கடைகள் இருக்கிறதுனால அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிடலாம். வரிசை நீளமாக இருந்தாலும் சீக்கிரம் மூவ் ஆகிட்டே இருக்குது. அதனால ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி தெரியலிங்க. எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. தேள் பூரா வாங்கலையா அப்படின்னு அந்த பாட்டி கேட்குறாங்க.
வாங்கிட்டோம் பாட்டி, வாங்கிட்டோம்.
அங்கேயே
தெரியல, அங்க கொடுத்தாங்களா, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம்.
அங்கேயே வச்சுருந்துருக்கலாம்.
வெயில் காலத்தில் பாம்பு பூரான் இதெல்லாம் வீட்டு பக்கமோ இல்லை தோட்டத்து பக்கமோ வர்றது சகஜம்தாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம கண்ணில் காட்டக்கூடாது அப்படிங்கறக்காக இந்த கோயிலுக்கு வந்து களிமண்ணில் செஞ்ச இந்த பாம்பு பூரான் இதை வாங்கிட்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு நல்லா சுக்குநூறாக உடச்சிருவாங்க. அப்படி உடச்சிட்டா இந்த விஷ ஜந்துக்களெல்லாம் நம்ம கண்ணில் வந்து கடவுள் காட்ட மாட்டார் அப்படின்னு மக்கள் வந்து நம்புகிறாங்க. மெயினாக வந்து குழந்தைங்க கண்ணில் இதெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் குட்டீஸ்க்கெல்லாம் செம ஜாலி தான். நிறைய கடை இருக்குது, திங்கிற பண்டமும் நிறையா இருக்குது, விளையாட்டு பொம்மையும் நிறையா இருக்குது. நம்ம இப்போ கோயில் மதில் செவத்துக்கிட்ட வந்துட்டோங்க. இங்கே அன்னதானமும் நடந்துக்கிட்டு இருக்குது அந்த சைடு. வேணுங்கிறவங்களாம் போய் அங்கேயும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம சாமியை பார்த்துடலாங்க. நடந்து வரக்கு பந்தலெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கோயில் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நீட்டாக இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ கூட்டத்துக்கு அழகாக வரிசையாக நிற்க வச்சு எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க. அதனால் வந்து தள்ளுமுள்ளெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நிம்மதியாக போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நான் மேபி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க. அப்போ வந்து இந்த குதிரை இருக்கிற இடத்துல தான் தேள் பூரானெல்லாம் உடைப்போம். அப்போ க்ரௌடடாக இருக்கும்னு வைங்களேன், சாமிக்கிட்ட போய் பார்க்க கூட முடியாது. ஆனால் இப்போ இந்த வாட்டி சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் அப்போ மட்டும் இல்லைங்க, மற்ற நாளில் வந்து வீட்லேயோ தோட்டத்துலேயோ யாராவது பாம்பை பார்த்துட்டாவோ இல்லை பாம்பை அடிச்சிட்டாங்கன்னா உடனே வந்து ஐயா கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. ஏன்னா அது திரும்ப நம்ம கண்ணில் காட்டக்கூடாது, தெரியக்கூடாது அப்படிங்கறக்காக வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. சின்ன வயசில் நடந்த ஒரு இன்சிடென்ட்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து எங்கள் வீட்டில் ஒரு பாம்பு வந்துருச்சு. பாம்பு வந்தோடனே எங்கள் வீட்டில் வந்துட்டு பாம்பு வந்துருச்சுன்னு எல்லாம் பயந்து போயிட்டாங்க. அடடா, இது சித்திரை மாதமாச்சே, நம்ம ஐயா கோயிலுக்கு போகல, அதனால தான் நம்ம வீட்டுக்கு பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த வாரமே போய் ஐயா கோயிலில் போய் தேள் பூரான் வாங்கி உடைக்கணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. தேள் பூரான் உடைக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே கல்லெல்லாம் வச்சுருக்காங்களே, இங்கே தான் வந்து நம்ம வந்து வாழைப்பழம் ஊதுபத்தி எல்லாம் வச்சு அந்த தேள் பூரான் எல்லாத்தையும் வச்சு உடைக்கணுங்க. பாருங்கள், எல்லோரும் நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்குறாங்க. சிலருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, கொண்டு வந்து தேள் பூரான்னு சும்மா அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அங்கே ஒருத்தங்க அப்படி தான் வச்சுட்டு போனாங்களா, அதனால் பக்கத்தில் இருக்கிறவர் அவங்கள கூப்பிட்டு, ஏங்க இப்படி வச்சுட்டு போகக்கூடாது, எல்லாத்தையும் நல்லா உடச்சி சுக்குநூறாக பண்ணிட்டு போகணும், அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு தேள் பூரானெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இது பக்கத்துலேயே கருப்புசாமி கோயிலுங்க. இங்கேயே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அவ்வளோதாங்க. நம்ம இனி வந்து ஷாப்பிங் பண்ண போகலாம். பாத்திரக்கடை, பொம்மை கடை, ஃபேன்சி ஸ்டோர், வளையல் கடை. டேய், ஃபேன் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? வாங்க தேர் மிட்டாய் வாங்க போகலாம். அப்புறம் முறுக்கு கடையில் போய் முறுக்கு வாங்குகிறோம்.
இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து எல்லோரும் வந்தாங்கன்னா சட்டி பானை வாங்கிட்டு போவாங்க. வெயிலுக்கு வந்து பானை தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக இங்கே தான் வந்து பானை வாங்கிட்டு போவாங்க. அடுத்து நம்ம கலர் குடிக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. வெயிலுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கலர்.
ஆமாம், என்னங்கிறாது?
கருப்பு கலரா?
திராட்சையா?
நல்லா இருக்கானா?
ரோஸ் வாட்டர் அந்த ஃப்ளேவர் தான் இருக்கு.
அந்த பன்னீர் சோடா நல்லா இருக்குமே.
பன்னீர் சோடா தான் இது. நன்னாரி இல்ல, நன்னாரி கொஞ்சமா ஆட் பண்ணு. ஒன்னு உடச்சு காட்டணும். டேய் இருடா.
அடுத்து நாங்கள் பொம்பாய் மிட்டாய் கடைக்கு வந்துட்டோம்.
திருப்பி காமி.
அண்ணா எவ்வளோங்கண்ணா? 30 ரூபா, 40 ரூபா. இருக்கிறாங்க. நல்லா பெருசாக போட்டு சொல்லுங்க.
இங்கே நிறைய நொங்கு கிடைக்குங்க. ஐயா கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக நொங்கு வாங்காமல் போக மாட்டாங்க யாருமே. நம்மளும் வந்து நொங்கு வாங்கிட்டு அப்புறம் இந்த கடைகளெல்லாம் அப்படியே பார்த்துட்டு ஓரளவுக்கு வெயில் கம்மியாக தாங்க இருக்குது. நல்லா இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு திருவிழா அட்டன் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.